Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான திருத்தலம் வந்து பார்க்க போகிறோம். இந்த திருத்தலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையில் மயிலாப்பூரில் மாதவ பெருமாள் கோவில். இது வந்து மயிலாப்பூரில் இருக்கிறவங்களுக்கே நிறைய பேர் மாதவ பெருமாள் கோவில் தெரியாது. இந்த மாதவ பெருமாள் கோவிலுக்கு அதே தெருவிலேயே அமைந்திருக்கக்கூடிய கல்யாண வீரபத்ரர் சுவாமி. இது ரொம்ப விசேஷமான ஒரு கோவில். இந்த கோவில் வந்து எவ்வளோ பழமை வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 200 வருடங்கள் பழமை வாய்ந்த ஒரு ஆலயம்னு சொல்கிறாங்க. ஆனால் 2வது நூற்றாண்டிலேயே இந்த ஆலயம் இருந்ததாகவும் வரலாறு வந்து சொல்லுது. இது வந்து இங்கே ஆண்ட பல்லவ மன்னர்கள், நம்மளை ஆண்ட சோழ மன்னர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த ஆலயத்தை அமைத்து அமைத்து இப்போ இருக்கக்கூடிய ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா நந்திவர்மன் மூன்றாவது நந்திவர்மன் 3 அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அவர் வந்து இந்த ஆலயத்தை கட்டினதாகவும் சொல்லப்படுகிறது. இங்கே இருக்கக்கூடிய கல்யாண வீரபத்ரர் சுவாமி, இங்கே அம்பாள் பேர் அபயாம்பிகை அப்படின்னு பேர். ஸோ இந்த கோயிலினுடைய வரலாறை நம்ம பார்க்கலாம். தக்ஷன், அதாவது பார்வதி தேவியினுடைய வளர்ப்பு தந்தை தக்ஷன். தக்ஷன் வந்து யாகம் பண்ணுறார். யாகம் பண்ணும் பொழுது அந்த ஹவிசு, யாகத்தினுடைய அந்த ஹவிஸை வந்து சிவபெருமானுக்கு கொடுக்கணும். தன்னுடைய மாப்பிள்ளையான சிவபெருமானை அவர் அழைக்கவில்லை. ஸோ சிவபெருமானுக்கு வந்து கோபம் வருது, தாக்ஷாயினிக்கும் கோபம் வருது. அவ வந்து கேட்குறா, இந்த மாதிரி நீங்கள் எப்படி என்னுடைய கணவரை வந்து நீங்கள் அவமதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்னி குண்டத்தில் அப்படியே குதிச்சிடுறா. தாக்ஷாயினி அக்னி குண்டத்தில் குதித்த உடனே சிவபெருமானுக்கு வந்து கோபம் வந்து அவர் வந்து தன்னுடைய அந்த உடம்பிலிருந்து வீரபத்ரரை உருவாக்குகிறார். வீரபத்ரர் என்ன பண்ணுறார், சிவபெருமானும் பார்வதி தேவி அக்னி குண்டத்தில் குதிச்சதுனால சிவபெருமானும் அக்னி குண்டத்தில் குதிச்சிடுறார். தன்னுடைய முடி எல்லாமே வந்து அதில் கருகிடுறது. இந்த வீரபத்ரர் என்ன பண்ணுறார், தக்ஷனை தலையை வந்து வெட்டி விடுறார். வெட்டின உடனே தக்ஷனுக்கு வந்து தலை போயிடுறது. சிவபெருமான் அப்போது தாக்ஷாயினி என்ன பண்ணுறா, சிவபெருமான்கிட்ட அவ அக்னியில் வந்து குதிச்சதுக்கப்புறம் அது அவளினுடைய அந்த ஹவிசை எடுத்து தான் உலகத்தில் அவர் போகும்பொழுது எல்லா இடத்துலையும் தெளிக்கிறது, சக்தி பீடங்கள் உருவானதுன்னு ஒரு வரலாறு வந்து சொல்லுவாங்க. அப்போது இந்த தக்ஷன் வந்து மன்னிப்பு கேட்டு சிவபெருமான்கிட்ட எல்லாம் நடந்ததுனால சிவபெருமானும் வீரபத்ரர்கிட்ட சொல்கிறார், தக்ஷனை மன்னிச்சிருன்னு. ஸோ ஒரு ஆடு இருக்குது, அந்த ஆட்டினுடைய தலையை கொய்து தக்ஷனுக்கு வந்து அவர் வச்சிடுறார். ஆட்டினுடைய தலையோடு தான் தக்ஷன் இருக்கார். இந்த ஆலயத்தில் அப்போ அந்த வீரபத்ரர் வந்து தக்ஷனை கொன்று இந்த ஒரு ஆக்ரோஷமாக இருக்கும் பொழுது இந்த மயிலையில் இருக்கக்கூடிய இந்த இடத்திற்கு வீரபத்ரர் வரார். வரும்பொழுது அவர் ரொம்ப ஒரு மனசில் ஒரு நிறைய வேதனை, சங்கடங்கள் இதெல்லாம் இருக்கும் பொழுது அங்கே இருந்த வெத்தலை கொடிகள் வந்து அவருக்கு மனசிற்கு ரொம்ப இதமாக இருந்ததாம். அதனால் அந்த வெத்தலை கொடி வாசனைக்கு வீரபத்ரர் அங்கேயே இருந்துட்டார். அங்கேயே இருந்து அந்த வீரபத்ரர் என்ன பண்ணுறாருன்னா, பார்வதி தேவிக்கும் சிவபெருமானுக்கும் இந்த இடத்துல திருமணம் நடக்கிறதுக்கு உதவுறார். ஸோ தாக்ஷாயினி என்ன பண்ணுறா, தன்னுடைய தந்தைகிட்ட போய் எனக்கு வந்து சிவனோட இந்த இடத்துல நீங்கள் திருக்கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்ல, பங்குனி உத்திரத்தன்னைக்கு தக்ஷன் என்ன பண்ணுறார், பார்வதி தேவிக்கும் சிவபெருமானுக்கும் பங்குனி உத்திர திருநாளில் வந்து இந்த இடத்துல வந்து திருமணம் செய்து வைக்கிறாங்க. ஸோ இந்த இடம் வந்து பங்குனி உத்திரத்தில் இன்றைக்கும் இந்த திருமணம் நடக்கிறது வந்து ரொம்ப விசேஷமாக இருக்குது. அண்டு இந்த வீரபத்ரர் சுவாமி, கல்யாண வீரபத்ரர் சுவாமி வந்து குலதெய்வமாகவும் நிறைய பேருக்கு வந்து இருக்காங்க. இந்த ஆலயத்தில் பங்குனி உத்திர திருவிழாவை முழுக்க முழுக்க யார் எடுத்து நடத்துகிறான்னு பார்த்திங்கன்னா, நம்ம இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள் தான். அவருக்கு இந்த ஆலயம்தான் குலதெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பங்குனி உத்திர திருவிழா மட்டும் இந்த திருக்கல்யாணம் வந்து அவர் தான் இன்றைக்கும் வந்து எடுத்து பண்ணுறார். அண்ட் இந்த இடத்துல வந்து சனீஸ்வரர் வந்து ரொம்ப விசேஷமாக இந்த ஆலயத்தில் சொல்லப்படுகிறது. இந்த சனீஸ்வரர் வந்து கோர்ட்டு கேஸு வழக்கு இது மாதிரி எது இருந்தாலும் இந்த சனீஸ்வரருக்கு சனிக்கிழமையில் வந்து நீங்கள் அர்ச்சனை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதை எல்லாத்தையுமே ஜெயிச்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இந்த ஆலயத்தில் கோஷ்டத்தில் வந்து பாருங்கள், சரபேஸ்வரரும் இருக்கார், தட்சிணாமூர்த்தி இருக்கார். ஸோ நம்ம வீரபத்ர சுவாமி கோயில் எங்கே அப்படின்னு நம்ம தேடுறோம், சரபேஸ்வரரே எனக்கு கிடைக்க மாட்டாங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆலயத்தில் இருக்காங்க. இது வந்து செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் வெத்தலை மாலை போட்டிங்கன்னா வீரபத்ரருக்கு ரொம்ப விசேஷம். நமக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பு, நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி இதெல்லாம் வந்து நீங்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஆலயத்தில் இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அம்பாளினுடைய பெயர் வந்து அபயாம்பிகை அப்படின்னு பேர். மயிலுக்கு அபயம் கொடுத்தாள், அதனால இவளை அபயாம்பிகை அப்படின்னு சொல்கிறோம். இங்கே வந்து அதனால தான் இந்த இடம் மயிலாப்பூர் அப்படிங்கிற பேரும் வந்தது. ஸோ இது வந்து நம்மளுடைய கபாலீஸ்வரர் கோவில் வந்து எவ்வளோ விசேஷமோ, எவ்வளோ பழமை வாய்ந்ததோ, அதே போல் இங்கே இருக்கக்கூடிய ஈஸ்வரனும் சரி, இங்கே இருக்கக்கூடிய அபயாம்பிகையும் சரி, இங்கே இருக்கக்கூடிய கல்யாண வீரபத்திரரும் சரி. ஸோ இந்த வீரபத்திரருக்கு கல்யாண வீரபத்ரர் அப்படிங்கிற திருநாமம் வந்ததற்கு காரணமே இங்கே அம்பாளுக்கும் சிவனுக்கும் திருமணம் செய்து வைத்து அவர் வந்து அதை மகிழ்ந்தார் அப்படின்னு. ஸோ திருமண தடை இருப்பவர்கள், தோஷம் இருப்பவர்கள் எல்லாருமே இந்த ஆலயத்திற்கு வந்து பங்குனி உத்திர திருநாளில் வந்து இங்கே நீங்கள் வீரபத்ரர் பண்ணி வைக்கக்கூடிய அம்பாள் அபயாம்பிகைக்கு நடக்கக்கூடிய கல்யாண உற்சவத்தில் வந்து கலந்துக்கலாம். இங்கே பங்குனி மாதம்தான் வந்து 10 நாளும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து மகா சிவராத்திரி, பிரதோஷம் இது எல்லாமே வந்து சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். இங்கே கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களும் ரொம்ப விசேஷமாக தெய்வங்கள் தான். இங்கே வீரபத்ரர் சுவாமி வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பு தெய்வமாகவும், இது அந்த காலத்தில் ஒரு ஊர்காவல் தெய்வமாகவும் எல்லை தெய்வமாகவும் அமைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த அருமையான ஆலயம் வந்து சென்னையில் மயிலாப்பூரில் மாதவ பெருமாள் கோவில் தெருவில் தான் கல்யாண வீரபத்ரர் சுவாமி ஆலயம் வந்து அமைந்திருக்கு. ரொம்ப அழகான ஒரு சின்ன ஆலயம்தான். ஆனால் ரொம்ப மூர்த்தி சின்னதாக இருந்தாலும் கீர்த்தி பெருசு அப்படின்னுவாங்க. நம்ம என்ன நினச்சி வீரபத்ரர் சுவாமிக்கு வேண்டிக்கிறோமோ நம்மளுடைய குறைகள் எல்லாம் தீர்ந்து நமக்கு ஒரு பாதுகாப்பான தெய்வமாக இன்றைக்கும் அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். ஸோ 2ஆம் நூற்றாண்டிற்குல வந்து கட்டப்பட்ட இந்த கோவில் வந்து மன்னர் காலத்திற்கு பிறகு நிறையா மாறுதல்கள் அழிந்து போய் மண்ணுக்குள்ளே தோண்டி தான் எடுத்திருக்காங்க. ஸோ ஏதோ காலகட்டத்தில் மண்ணுக்குள்ளே போயிட்டு 200 வருடத்திற்கு முன்னாடி அகோர வீரபத்ரர் சுவாமி ஆலயத்தை அமைத்திருக்கிறார்கள். மிக பழமை வாய்ந்த ஒரு ஆலயம். ஒரு முறை அவசியம் இங்கு சென்று நீங்கள் வீரபத்ரர் சுவாமியை வணங்கி அவர் அருளை பெறலாம். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் கல்யாண வீரபத்ரர் ஆலயம், இந்த ஆலயத்தினுடைய சிறப்பை நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.